Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் கம கம பூண்டு பொடி தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பூண்டு பொடி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா சுட சுட idli கூட வச்சு சாப்பிட்றத விட நம்மளுக்கு சூடான சாதத்தில் போட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு நல்லது. இந்த பூண்டில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். வாங்க இந்த பூண்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பூண்டு பொடி செய்கிறதுக்கு வந்து நான் கொடைக்கானல்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூண்டு வந்து நம்ம பத்து பூண்டு போடுறதுக்கு இது மூணு பூண்டு போட்டாலே போதும். அந்தளவுக்கு வந்து டாமினேஷன் வந்து அதிகமாக இருக்கும் மணம். இப்போ இந்த மாதிரி பூண்டு வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து இந்த இடிகளில் போட்டு இடிச்சிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம இந்த பொடி செய்ய ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஒரு கப்பு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்திக்கலாம். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா மணம் வர வரையில் வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து இதுக்கு தேவையில்லை. நல்லா ட்ரையாக கடாய் வந்து அடிகனமாக இருக்கக்கூடிய கடாய் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சீரகமெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மல்லி சீரகம் வந்து கருகாமல் இந்த மாதிரி வறுத்தாதான் அந்த பொடி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சீரகமெல்லாம் நல்லா வெடித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறட்டும். அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி வைக்கிறேன் நான். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு நம்ம பூண்டு எடுத்து காட்டணும் இல்லைங்களா, உரித்து வச்சது, அந்த கப்பில் தான் நான் தோலோடு உளுந்து எடுத்துருக்கிறேன், உடச்ச உளுந்து. இந்த உளுந்து வந்து வறுபட்டுருச்சா அப்படின்னு தெரியறதுக்காக வெள்ளை உளுந்து, இதுவும் உடச்ச உளுந்து தான். இது கலர் மாறும்போது நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் தட்டுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயில். எண்ணெயில் வறுக்கும்போது அதனுடைய கலர் வந்து நல்லாயிருக்கும். பொடியுடைய கலர் வந்து நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றக்கும் நம்ம எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா எண்ணெயிலேயே பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து இந்த பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி உளுந்துடைய அந்த டாமினேஷன் வந்து இருக்குது நம்மளுக்கு. ராவாக உளுந்துடைய வாசனை இருக்குது. அதனால் எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கட்டி பெருங்காயம் வந்து ஒரு மூணு துண்டு போட்டிருக்கிறேன். அது எண்ணெயிலேயே போட்டு நல்லா வறுத்துட்டோம்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் அது பொரிஞ்சு வரும். நம்ம பவுடரில் அரைக்கும் போது நல்லா பவுடர் ஆயிரும், வாசனையாகவும் இருக்கும். இந்த பெருங்காயமும் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
டைஜஷனுக்கெல்லாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு உளுந்து. நம்ம வெள்ளை உளுந்து போட்டோம் இல்லைங்களா, அது வந்து கலர் மாறின உடனே நம்ம தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய் வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த உளுந்து வறுத்த எண்ணெயிலேயே இந்த மிளகாயும் கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் நல்லா வறுத்துக்கலாம். அந்த கடாய் வந்து அடிகனமாக இருக்கிறதுனால அந்த சூடு இருக்குது. அந்த சூட்லேயே வேணாலும் நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போது அதுலேயே கொஞ்சம் மீதி எண்ணெய் இருந்துச்சு. அந்த எண்ணெயிலேயே ஒரு கப்பு பூண்டு வந்து சுத்தப்படுத்தி வச்சுருந்தோம் இல்லைங்களா முதலையே, அந்த பூண்டு வந்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாறி வரணும். நம்ம இடித்து தான் சேர்த்திக்கிறோம். இந்த மாதிரி அந்த உட்டன் ஸ்டி கரண்டிலேயே நல்லா மசிச்சு வேணாலும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அந்த பூண்டில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாமே நல்லா போயிடும். இப்போ அடிக்கனமாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுக்கிறேன் ஃப்ளேம் வந்து. அதனால் நல்லா முருகலாக நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இந்த மாதிரி பூண்டு முருகலாக வந்த பிறகு அந்த கடாயுடைய சூட்லேயே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மல்லி சீரகம் வந்து ட்ரையாக வறுத்ததை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட அந்த காஞ்ச மிளகாய் உளுந்து இதெல்லாம் வறுத்து வச்சதை சேர்த்திக்கலாம். சேர்த்தி பல்ஸில் போட்டு இந்த மாதிரி பவுடர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம முருகலாக இருக்கக்கூடிய அந்த பூண்டு வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். முடிஞ்ச அளவு அந்த பூண்டில் ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஒரு கப்பு பூண்டு நம்ம வறுத்து வச்சது இதே ஜாரில் சேர்த்திட்டு பல்ஸில் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி பவுடர் வந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சமாக ஈரத்தன்மை இருக்குது இல்லைங்களா பூண்டில், அதனால் நல்லா ஆறின பிறகு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஆறின பிறகு அதே ஜாரில் வந்து நம்ம சேர்த்திட்டு உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்தி பல்ஸில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்தோம்னா அருமையான கம கம பூண்டு பொடி வந்து ரெடி ஆயிரும். நல்லா இந்த வுட்டுலேயே நம்ம களைச்சி விட்டுட்டோம்னா ஆறிடும். சூடு ஆறின பிறகு நல்லா பவுடர் ஆகிருப்பாருங்க. இந்த மாதிரி பவுடர் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா பூண்டு பொடி idli தோசை கூட மட்டும் இல்லாமல் சுட சுட சாதத்துக்கு கூட வேணாலும் டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சு சாப்பிட்டா மூணு இட்லி சாப்பிட்றவங்க அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா ஆறுன பிறகு இந்த மாதிரி கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.